ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது தொடர்பாகவும் இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்பது தொடர்பாகவும் பல்வேறு விதமான வித்தியாசமான அணுகுமுறைகளும் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பிலே பல்வேறு விவகாரங்கள் அதிர்ச்சியூட்டக்கூடிய வகையிலே இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இலங்கையில் வாழுகின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான மிகச் சரியான தெளிவு இருக்கும் என்று நம்புகிறோம். காரணம், கடந்த காலங்களில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டினுடைய தமிழ் முஸ்லிம் மக்கள் மீது எப்படி ஏவி விடப்பட்டது, அதற்கு முன்பதாக இந்த நாட்டிலே ஆயுதமேந்தி போராடி இருக்கக்கூடிய ஜேவிபி இளைஞர்கள் மீதாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் எப்படி ஏவி விடப்பட்டது, இப்படியான நிறைய கேள்விகளுக்கான பதிலை அவர்கள் அவர்களாகவே தாங்கள் தாங்களாகவே தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் வெளிப்படுத்திக் கொள்வார்கள். உண்மையில் இந்த நாட்டில் இரண்டு தரப்புகள் தான் அதிக அளவிலே பயங்கரவாத தடை சட்டத்தால் பாதிக்கப்பட்டது. ஒன்று ஈழத்தமிழர்களுடைய தரப்பு, இன்னும் ஒன்று இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய இளைஞர்கள். ஆக தங்களுக்கு எதிராக மிக மோசமாக கட்டவிழ்த்து விடப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தையே ஒரு ஆயுதமாக கை கொண்டு இன்றும் பிறரை துன்புறுத்துகின்ற அந்த ஒரு மனநிலையில் இப்போதைய அரசு தரப்பு இருப்பதான விமர்சனங்கள் பல நாட்களாக முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அதற்கு மாற்றீடாக பயங்கரவாத எதிர்ப்பு தடை சட்டம் தொடர்பான ஒரு முன்மொழிவு வரைவினை இவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த வரைவு என்பது இஞ்சி கொடுத்து மிளகாய் வாங்கியது போலதான் இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய செயற்பாடுகள் அந்த காலங்களில் எப்படி இருந்ததோ, பயங்கரவாத தடை சட்டம் அதாவது பிடிஏயின் கீழாக எப்படியெல்லாம் தடுத்து வைக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், கைது செய்யப்பட்டார்களோ, அதைவிட இன்னும் ஒரு படி மேலான திருத்தங்களோடு இந்த புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூல வரைவு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கு நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்கள் ஒவ்வொருவருக்குமே தெரியும், இந்த நாட்டில் பயங்கரவாத தடை சட்டத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட தமிழ் இளைஞர்கள் இன்று வரை சிறையிலே இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக தொண்ணூறு நாட்கள் வரை அவர்கள் எந்த விதமான அனுமதியுமின்றி தடுத்து வைக்க முடியும். அதே போல பதினெட்டு மாதங்கள் அவர்கள் தடுத்து வைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்கிறது. இப்படியான ஒரு நிலைமையில் இருந்து இந்த சமூகத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சர்வதேச அழுத்தங்களிலே இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் புதிய பயங்கரவாத தடை சட்ட மூல வரைவு ஒன்றினை இவர்கள் வரைய தயாராகிறார்கள் என்று சொன்னார்கள். இது உண்மையில் இந்த சட்ட மூலத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள். ஆகவே இவர்கள் அந்த மக்களுடைய வலிகளையும் தங்களுடைய வேதனைகளையும் உள்ளீடு செய்து அதனை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் எப்படியாக உருவாகி இருக்கிறது என்று கேள்வி வருகிற போது மிகப்பெரிய ஆபத்துக்களை மக்கள் மீளவும் சந்திக்கப் போகிறார்களா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம்.
குறிப்பாக இந்த சட்டவரைவு தொடர்பாக சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனவினுடைய ஆட்சி கால பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாவது இலக்க சட்டம் மூலமாக இந்த பிடிஏ என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆரம்பத்தில் தற்காலிகமாக இது கொண்டு வரப்படுவதாக சொல்லப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுதிப்படுத்தலின் மூலமாக இது ஒரு நிரந்தரமான சட்டமாக கொண்டு வரப்பட்டது. அதில் இருந்த தற்காலிக வரைவு என்ற பதம் நீக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த நாடு எதிர்கொண்ட பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் அமைதியின்மைக்கும் மக்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய கசப்பான உணர்வுகளுக்கும் காரணமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருந்திருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையில் இந்த சட்டம் மூலமானது எந்த ஒரு தனிநபரோ அல்லது தனிநபர்களை கொண்ட குழுவோ இலங்கைக்குள்ளோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ மேற்கொள்ளும் பயங்கரவாத செயல்களையும் சட்டவிரோத செயல்களையும் தடுப்பதற்கான தற்காலிக ஏற்பாடாக அமைகிறது என்றுதான் ஆரம்பித்தார்கள். ஆனால் இது ஒரு நிரந்தரமானதாக மாறியது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்ன என்று சொன்னால், என்ன பயங்கரவாத செயல் என்பது தொடர்பாக அவர்கள் வரைவிலக்கணப்படுத்தவில்லை. அதே தவறை, அது ஒரு தவறு என்று சொன்னவர்கள் அதே தவறை இப்போது மீளவும் செய்திருக்கிறார்கள் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த பயங்கரவாதம் என அழைக்கப்படும் குற்றத்தை தெளிவாக அவர்களும் வரையறுக்கவில்லை. இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அரசு தரப்பும் வரையறுக்கவில்லை என்பதனை தெளிவாக சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இப்போதைய ஜேவிபியினுடைய ஆட்சியாளர்களால் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வரைவு Protection of the State from Terrorism Act number two thousand twenty six என்கின்ற பெயரிலே புதிய பயங்கரவாத சட்ட முன்மொழிவு ஒன்றை, அதாவது ஒரு பில் ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போதைய இந்த பிடிஏக்கு பதிலாக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய முன்மொழிவின் அடிப்படையில் பயங்கரவாதம் தொடர்பிலான தெளிவான வரைவிலக்கணம் இதிலும் வழங்கப்படவில்லை என்பதனை குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இறையாண்மையை மீறுதல், அச்சுறுத்துதல், அரசாங்கத்தை கட்டாயப்படுத்துதல் உட்பட பல்வேறு விடயங்கள் பயங்கரமானதாக கருதப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனூடாக பிடிஏ போலவே இங்கு மிக சாதாரணமான அரசியல் கருத்து வேறுபாடுகளை கூட பயங்கரவாதமாக சித்தரிக்கக்கூடிய இடைவெளிகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இராணுவ அதிகாரிகளுக்கு சந்தேகத்தின் பெயரில் பொதுமக்களை தடுத்து நிறுத்தி அவர்களின் உடைமைகளை பரிசோதிக்கவும் பறிமுதல் செய்யவும் வெளிப்படையான அதிகாரம் இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல புதிய சட்டமூலத்தின் கீழ் கைது செய்யப்படும் சந்தேக நபர் ஒருவரை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் உத்தரவை பெற்று ஒரு வருடம் வரை, அதாவது பன்னிரண்டு மாதங்கள் தடுத்து வைக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபர் அல்லது பிரதி போலீஸ் மா அதிபர் மேற்படி தடுத்து வைப்பதற்கான உத்தரவை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சொல்லப்படுகிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அதாவது பிடிஏயின் கீழ் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் உத்தரவை பெற்று பதினெட்டு மாதங்கள் தடுத்து வைத்திருக்க ஏற்பாடுகள் இருந்த நிலையில் தற்போது புதிய முன்மொழிவின் கீழ் பன்னிரண்டு மாதங்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்க முடியும் என சொல்லப்படுகிறது. அதே நேரம் புதிய முன்மொழிவின் கீழ் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணித்தியால நேரத்திலே போலீஸ் மா அதிபர் மற்றும் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு தகவல் தர வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இது ஒரு மிக பலவீனமான ஒரு ஏற்பாடாகவே காணப்படுகிறது. அதாவது இந்த புதிய ஏற்பாடுகள் ஊடாக எந்த ஒரு நீதிக்கான பரிந்துரைக்கோ அல்லது தடுத்து வைப்பதை த தடுப்பதற்கோ இந்த வாய்ப்புகளுமே இல்லை என்று சொல்லலாம். அதே நேரம் புதிய சட்டமொழிவின் கீழ் இருபது ஆண்டுகள் முதல் ஆயுள் வரை தண்டனை, கடுமையான தண்டனைகள் வழங்கக்கூடிய ஏற்பாடுகள் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வன்முறை சாராத சாதாரணமான ஒரு சம்பவமாக இருந்தாலும் அது கூட பயங்கரவாதமாக சித்தரிக்கப்பட்டு அது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் சிறை செல்ல வேண்டி ஏற்படும். பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவதாக அதிகாரத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஜேவிபி தற்போது முன்வைத்துள்ள இந்த புதிய பிடிஏயின் நிழல் வடிவமாக காணப்படக்கூடிய அல்லது விஸ்தரிக்கப்பட்ட வடிவமாக காணப்படக்கூடிய இந்த புதிய வரைவு என்பது பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஜேவிபியினரால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய இந்த சட்ட திருத்தம் மூலம் என்பது இந்த நாட்டில் வாழுகின்ற சிறுபான்மை இனங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே முன்வைக்கப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தலாக காணப்பட போகிறது என்பது மாத்திரம் உண்மையாகும். ஆக குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவ்வளவு காலமும் இருந்த பயங்கரமான பேயை விட இப்போது ஒரு பூதத்தை நல்ல ஒரு ஜீவன் என்று அழைத்து வந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக அனுபவித்த வேதனைகள் தொடரப்போகிறது. புதிய சட்டங்களால் எந்த மாற்றங்களும் இல்லை. ஒரு சில வரப்பிரசாதங்களை காட்டிக்கொண்டாலும் நாய்க்கு எலும்பு துண்டுகளை போட்டு வசப்படுத்துவது போல இப்படியான சில விடயங்களை வைத்துக்கொண்டு மிக பாரதூரமான விளைவுகளை கொண்ட ஒரு சட்ட மூலத்தை இந்த அரசு தயார் செய்கிறது. ஆகவே ஐநாவினுடைய கோரிக்கை அல்லது சர்வதேச நீதி அமைப்புகளினுடைய கோரிக்கை எல்லாம் தூசு தட்டப்படுகிறது என்று பார்த்தால் அவை அனைத்தும் மூடி மறைக்கப்படுகிறது புதிய சட்டத்தின் பெயரில் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே தாங்கள் ஏதோ புதிதாக செய்கிறோம், இந்த நாட்டிலே பல மாற்றங்களை கொண்டு பண்ணுகிறோம் என்று சொன்ன அரச கட்டமைப்பு தொடர்ந்தும் இப்படியான நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற போது தையட்டியினுடைய திஸ்ஸ விகாராதிபதிக்கு புதிய அதிகாரங்களை வழங்குவதற்கான கூட்டிணைவு நடவடிக்கைகள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் கன்னியாவிலே புதிய புத்தர் சிலை உருவாக்கப்பட்டு அது திறப்பு விழாவுக்கு தயாராகிறது. அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் திருகோணமலையில் கடற்கரை பிரதேசத்தில் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் பௌத்த பிக்குவுக்கு எதிராக தொடர்ந்து இந்த வழக்கை மீளப்பெறுவதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த நாட்டினுடைய அரச கட்டமைப்பும் அரசனுடைய செயற்பாடுகளும் மக்களை ஏமாற்றுகிறது அல்லது உடனடியாக அவர்களுடைய போராட்ட சிந்தனைகளை தணித்து அவர்களுக்கு அதை மறந்த பின்பதாக மெதுவாக ஊசியிலே வாழைப்பழத்திலே ஊசி ஏற்றுவது போல தங்களுடைய நகர்வுகளையும் தங்களுடைய நிகழ்ச்சி நிரல்களையும் மிக கனகச்சிதமாக செய்து கொள்கிறார்கள். உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது இனவாதம் மதவாதத்தை தோற்கடித்த அரசு நாங்கள் என்று சொன்னவர்கள் தான் திருகோணமலையில் போலீஸ் பாதுகாப்போடு புத்தர் சிலையை மீண்டும் கொண்டு வைத்தார்கள். இவர்கள் சிங்கள பௌத்த கட்டமைப்புகளுக்கு எதிராக இருக்க போகிறார்களா என்று ஒரு கேள்வி வருகிற போது, இவர்கள் ஒரு உண்மையிலே இடதுசாரிகளா என்ற கேள்விகள் எல்லாம் வருகிற போது மிகப்பெரிய அதிர்ச்சிகள் காத்து கிடக்கிறது. அதாவது தங்களை தங்களுடைய இரண்டாவது கிளர்ச்சி கால பகுதியிலே தங்களுடைய ஆயுதங்களையும் தோழர்களையும் பாதுகாத்த பௌத்த பிக்குகளுக்கு விசுவாசமாகத்தான் இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு பௌத்த பிக்குவினுடைய காலிலே விழுந்து வணங்குகின்ற அந்த கலாச்சாரம் மாறாதா என்று எதிர்பார்த்த நிலையில் மீளவும் அது தொடர்கதையாகிறது. நேற்றைய தினம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய நூறாவது ஆண்டு நிகழ்வில் கலந்து கொள்கிற போது நூறு பௌத்த பிக்குகளுக்கு தானம் வழங்குகிறது அரச கட்டமைப்பு. அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒவ்வொரு பிக்குகளினுடைய காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறார். இப்படியாகத்தான் இருக்கிறது நிலைமை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆக அன்பான உறவுகளை, ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாடு என்பது காலங்காலமாக சிங்கள பௌத்த மனோநிலையிலும் மகாவம்ச மனநிலையிலும் இருந்து மாறாத ஒரு ஆட்சியாளர்களை கொண்டதாக காணப்படுகிறது. மக்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டார்கள் அல்லது மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டதாக பெருமிதம் கொண்டார்கள். அவை அனைத்தும் மீளவும் படுகொலைக்குள் தள்ளப்படுகிறதா என்ற சந்தேகம்தான் இப்போதும் ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த ஜேவிபியினுடைய என்பிபி முகம் இனவாதம் இல்லாதது, மதவாதம் இல்லாதது என்று குறிப்பிட்டாலும் இன்னமும் மிக மோசமான மதவாத நிலைப்பாட்டை கொண்டவர்களாக, ஆக்கிரமிப்பு சிந்தனை கொண்டவர்களாக இவர்கள் தங்களை வெளிப்படுத்துகின்ற விதம் என்பது அதிர்ச்சிக்குள்ளாக்கி கொண்டே இருக்கிறது என்பதை கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இப்போதும் கூட இந்த நாட்டை பொறுத்தவரை பயங்கரவாதம் தொடர்பான மிக மோசமான சட்டமூலங்கள் சில காணப்படுகிறது. குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டம் காணப்படுகிறது, பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டம் காணப்படுகிறது, அதே போல பிணையெடுப்பு தடை சட்டம் காணப்படுகிறது, அதே போல கணினி வழி குற்றச்சட்டம் காணப்படுகிறது. இவையெல்லாம் காணப்படுகிறது. இவை இன்னமும் வலுவாக்கப்படுகிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே மக்களுடைய பாதுகாப்பு என்பது வரிதாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. உண்மையில் மக்கள் ஒரு நம்பிக்கையோடு உங்களை ஆட்சி பீடத்திலே அமர்த்தினார்கள். நீங்கள் இவ்வளவு காலமும் இருந்த அதிகாரிகளைப் போலவும் அரசாங்கத்தைப் போலவும் செயற்பட மாட்டீர்கள். நீங்களும் வலிகளை உணர்ந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய தோழர்களும் ஆயிரக்கணக்கிலே கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கும் புதைகுழிகள் இருக்கிறது. குறிப்பாக மாத்தளை புதைகுழி தொடர்பாக ஜேவிபி கடந்த காலங்களில் இருந்த அக்கறை இப்போது இல்லாமல் செய்திருக்கிறார்கள். ஆக உங்களுக்கும் வலிகள் இருக்கிறது. நீங்களும் வலிகளை உணர்ந்தவர்கள். நீங்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக நீங்கள் குரல் கொடுப்பீர்கள், அவர்களுக்கான சித்தாந்தங்களை உருவாக்குவீர்கள் என்பது மக்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. ஆனால் ஆட்சி கட்டில் உங்களையும் மாற்றிவிட்டது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இது நீங்கள் உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு மாத்திரம் இழைத்த துரோகம் அல்ல. உங்களினுடைய உங்களோடு சேர்ந்து போராடிய உங்களுடைய தோழர்களுடைய இந்த நாட்டில் கொல்லப்பட்ட, கொன்று புதைக்கப்பட்ட எழுபதாயிரத்திற்கும் அதிகமான உங்களுடைய ஜேவிபி தோழர்களுடைய ஆன்மாக்களுக்கு செய்கின்ற துரோகம் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய ஜேவிபி தோழர்களை எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களை மாத்திரமல்ல, எங்களுடைய குழந்தைகளை மாத்திரமல்ல, எங்களுடைய பெண்களை மாத்திரமல்ல, உங்களுடைய ஜேவிபி தோழர்களை கடத்தி காணாமலாக்கி பட்லந்தையிலே வைத்து வதை முகாம் வைத்து வதை செய்தவர்களையும், அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மாத்தளை போன்ற புதைகுழிகளில் கொன்று புதைத்தவர்களையும், கதிர்காமத்தில் மன்னம்பேரியை நிர்வாணமாக அழைத்து சென்றவர்களையும் தான் இன்று நீங்கள் தேசிய வீரர்களாகவும் தேசத்தினுடைய மதிப்பு மிக்கவர்களாகவும் பார்க்கிறீர்கள். அவர்களுக்கான சட்ட மூலங்களைத்தான் வரைந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் ரோகண விஜயவீர உங்களுடைய அமைப்பை உருவாக்குகிற போது இருந்த சித்தாந்தம் தொலைக்கப்பட்டு விட்டதாக என்ற கேள்வியை இங்கு முன்வைக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய ஆயிரக்கணக்கான தோழர்கள் இந்த நாட்டிலே ஆயுதமேந்தி போராடிய செய்த கிளர்ச்சிகள் பயனில்லாமல் போனது. அவர்கள் செய்த அத்தனை நிகழ்ச்சி நிரலையும் ஒட்டுமொத்தமாக தூக்கி வீசிவிட்டு உங்களுடைய ஆட்சி கட்டிலை பாதுகாப்பதற்காக இப்போது நீங்கள் செய்கின்ற இந்த விடயங்களை நாங்கள் எங்கு கொண்டு சேர்ப்பது? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு நீங்கள் நீதி தருவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களுடைய உங்களோடு சேர்ந்து போராடிய, உங்களோடு ஒரே தட்டில் சாப்பிட்ட, உங்களோடு உங்களுடைய கனவுகளை சுமந்து பயணித்த உங்களுடைய தோழர்களுக்கு என்றாலும் நியாயங்களை பெற்றுக் கொடுக்க நீங்கள் தயாரில்லையா? உங்களுடைய லட்சியங்களும் கொள்கைகளும் எப்படி புகழ் பேசப் போகிறீர்கள் சொல்லுங்கள். நாளை உங்களுடைய ஆட்சி மாறிய பின்பு மீளவும் பழைய பல்லவிகளை பாட தயாராக போகிறீர்கள் என்பது மாத்திரம்தான் இங்கு தெளிவுபடக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆகவே அன்பான உறவுகளை, உங்களிடம் தெளிவாக ஒன்று சொல்லிக் கொள்ளலாம். ஜேவிபி அல்ல, என்பிபி அல்ல, இன்னும் எத்தனை ஆட்சி தரப்புகள் வந்தாலும் கூட தமிழ் மக்களின் மீதாக ஸ்ரீலங்காவினுடைய சிங்கள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரல் கட்டவிழ்த்து விடுகின்ற மிக மோசமான ஆக்கிரமிப்பு சிந்தைகளில் இருந்து இவர்கள் யாரும் விடுபடப் போவதில்லை என்பதற்கு இந்த புதிய பயங்கரவாத எதிர்ப்பு தடை சட்டம் மூலத்திற்கான இந்த வரைவுகள் சான்றாக இருக்கிறது என்பதனையும் சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களும் சான்று என்பதையும் இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.